ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி தான் இன்றைக்கி ஷேர் பண்ணணும். அது சக்ஸஸ் ஸ்டோரின்னு கூட சொல்ல முடியாது. universe வந்து அதை நம்புனா நம்மளை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி கூட வச்சுக்கலாங்க. என்னென்னா, நான் உங்களோட வீடியோஸ் இப்போ நான் நிறையா யூடியூப்பில் பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சி போய் உங்ககிட்ட வந்து ரிலேஷன்ஷிப் கிளாஸ் ஜாயின் பண்ணேன். அதை முடிச்சுட்டு ஒரு கவுன்சிலிங் மாதிரி பர்சனலாக நான் உங்ககிட்ட எடுத்துட்டேன். அப்போ நான் வந்து என்னோடய லைஃப்க்காக தான் உங்ககிட்ட வந்திருந்தேன். என் லைஃப்பில் இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எப்படி இது பண்ணுறது என்ன அப்படின்னு சொல்லி என் லைஃப்பை தேடி தான் உங்ககிட்ட வந்தேன்னு கூட சொல்லலாம். இப்போ நீங்கள் வந்து எனக்கு 369 சொல்லியிருந்தீங்க. அப்புறம் பாஸ்ட் எப்படி நம்ம இது பண்ணுறது, அந்த ho'oponoponoல பாஸ்ட்டுக்கும் நம்ம நெகட்டிவ்ஸ் வந்து ரிமூவ் பண்ணுற விஷயம் நீங்கள் மெயினாக சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை நான் வந்து சொல்லிகிட்டே இருந்தேன். இதுக்கு நடுவில் வந்து எனக்கு கொஞ்சம் நாளாக என்னென்னா, ஒரு பர்சன் வந்து எங்கள் ஃபேமிலிக்கு ரொம்ப தெரிஞ்ச பர்சன், ஃப்ரெண்டு அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். என்னை வந்து பர்சனலாக டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அவங்கக்கிட்ட அது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. பட் என்ன இதை எப்படி அவாய்ட் பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ நம்ம டைரெக்டாக சொன்னால் ஏதாவது அவங்க வேறு மாதிரி ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுற மாதிரி ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது. ரெண்டாவது, தப்பு எங்கே நடந்தாலும் ஈஸியாக வந்து லேடிஸை தானே பாயிண்ட் அவுட் பண்ணிடுவாங்க. ஸோ எனக்கு அந்த பயம் இருந்தது. அதை நான் ஓப்பனாக யார்கிட்டையும் சொல்லலை. சம்மந்தப்பட்ட பர்சன் கிட்ட கூட நான் ஹார்ஷாக பேசலை. இதை கன்ஃபியூஸாக போயிட்டே இருந்தது, ரொம்ப பயமாக போயிட்டே இருந்தது. அவங்க கால் அவாய்ட் பண்ணி அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. அப்போ நான் சரி இது ஒரு பக்கம் வச்சுட்டு நான் என்னோடய லைஃபுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம கோலில் கான்சென்ட்ரேட் பண்ணி போயிட்டே இருப்போம் அப்படின்ட்டு நீங்கள் universe கிட்ட நிறையா பேசுங்கன்னு சொல்வீங்க. ஸோ அந்த மாதிரி நான் பேசுவேன், இது பண்ணுவேன். எல்லாமே என் லைஃப் ரிலேட்டடாக தான் நான் பண்ணிட்டு இருந்தேனே தவிர எனக்கு இப்படி ஒரு பர்டிகுலர் இந்த ப்ராப்ளம் ரீசெண்டாக வந்தது வந்து அந்த பயம் மனசுக்குள்ளே இருந்தது. அதை நான் universe கிட்டேயோ யார்கிட்டயுமே நான் சொல்லலை. அது விஷயமா எந்த ஸ்டெப்பும் நான் எடுக்கவும் இல்லை. எனக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும், இது வேறு மாதிரி ஏதாவது போயிருமோ, இது என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது. நான் இந்த ho'oponopono சொல்லிகிட்டே இருந்தேன். அப்போ சடனாக வந்து ஒரு நாள் அவங்களா வந்து காலில் விழுகாத குறையாக என்கிட்ட சாரி கேட்டுட்டு, இனிமேல் நான் இந்த மாதிரி பண்ணவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு ரொம்ப அதுக்காக அவங்க வருத்தப்பட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்புறம் இது எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சரி அவங்களா இது பண்ணியிருப்பாங்கங்கிற மாதிரி நான் விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக உங்ககிட்ட வந்து 5 days work shop நான் அட்டன் பண்ணியிருந்தேன் ho'oponopono. அந்த 5 days work shop முடிச்சுட்டு நான் உட்காந்து யோசிச்சு பார்த்தோன்னா தான் எனக்கு வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுதுங்க. நம்ம ஒரு விஷயம் வந்து நமக்கு என்ன தேவையோ அதை நோக்கி நம்ம போகும்போது நடுவில் இருக்கிற பிரச்சனை, நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறது எல்லாம் கிளறி வெளியில் தூக்கி போட்டு universe நம்மளை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுது அப்படிங்கிறது எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. அப்போ நான் கேட்காத விஷயத்த கூட universe வந்து எனக்கு லைஃப் அப்படிங்கிறத விட முதல்ல இந்த இது உனக்கு ரொம்ப முக்கியம், இதுலேருந்து நீ ரிலீவ் ஆகணும் அப்படிங்கிறத நம்ம அந்த நெகட்டிவ் ரிலீஸ் பண்ணி நம்ம அதை சொல்லும்போது நடந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுதுங்க. பட் எனக்கு மெயினாக என்ன சொல்லணும்னா, நீங்கள் வந்து கிளாஸ் உங்களோட கிளாஸ் நான் அட்டன் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து நிறையா சேஞ்சஸ்ங்க, நிறையா புரிஞ்சுது. இப்போ நான் நிறையா ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணியிருக்கேன். இதை நான் கோர்ஸாகவும் 10 years முன்னாடி நான் முடிச்சிருக்கேன். பட் எதுவுமே நான் செஞ்சதில்லை. எனக்கு லைஃப்பில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். பட் எனக்கு ஃபேமிலி சப்போர்ட் இருந்ததுனால நான் வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே உட்காந்துக்குவேன், தேடி தேடி கற்றுக்குவேன். பட் எதுவுமே நான் செய்ய மாட்டேன். அப்போ இப்போ ரீசெண்டாக நான் என்ன இதை செய்யணும் அப்படிங்கிறக்காக நான் நிறைய ஒர்க் ஷாப்ஸ் பார்க்கும்போது எனக்கு எதுவுமே சாட்டிஸ்ஃபைடாக இல்லைங்க.
சேம் லைன் வீடியோ வந்து பயங்கரமாக போடுவாங்க. பட் நம்ம கவுன்சிலிங்க்கோ இதுக்கோ உள்ளே போகும்போது ஒரு லைன் சேம் இதை வச்சுட்டு அதையே ரிப்பீட்டாக உருட்டிகிட்டே இருப்பாங்க. இல்லை பர்சனலாக கவுன்சிலிங் போனால் கூட பெருசாக நமக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. அப்புறம் மெசேஜஸ் வந்து நம்ம ஏதாவது ஒரு டவுட்டு கேட்டால் கூட ரெஸ்பான்ஸே இருக்காதுங்க. அது நிறையா பார்த்துட்டேன் நான். உங்களோட கிளாஸில் வந்து நீங்கள் போடுற வீடியோஸை விட ஒர்க் ஷாப் நீங்கள் கண்டக்ட் பண்ணுறதுல எல்லாம் வந்து நீங்கள் அவ்வளோ விஷயம் வந்து பொறுமையாக கற்றுக் கொடுக்குறீங்க. ஒரு ஒருத்தரோட ப்ராப்ளமுக்கு தகுந்த மாதிரி எப்படி சொல்லணும் என்னன்ட்டு ஆக்சுவலாக நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆத்மார்த்தமாக சொல்லி கொடுக்குறீங்க. இதையே நீங்களே ஒரு ஒருத்தரோட ஸ்டேட்லேயே நின்று நின்று அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி ஒர்க் ஷாப்ல எல்லாம் வந்து ஒரு விஷயம்னா பர்டிகுலர் இதையே இப்படி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஒருத்தரும் அவங்களுக்கு பர்சனலாக என்னென்ன இதுவோ அதுக்கும் சேர்ந்து நீங்கள் கிளாஸ் எடுக்கிறீங்க. வேற யாருமே அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு எடுத்ததில்லை. ஒரு காமனாக ஒரு குரூப் இருக்குன்னா காமனாக தான் சொல்லி தருவாங்களே தவிர ஒரு ஒருத்தரோட ப்ராப்ளமும் எனக்கு இந்த ப்ராப்ளம்க்கு நான் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லி கொடுத்ததே இல்லைங்க. அது ஒன்லைனில் சொல்லிட்டு போயிடுவாங்க. எவ்வளோ பேர் எவ்வளோ டவுட்ஸ் கேட்டாலும் அது எவ்வளோ நேரம் கேட்டாலும் பொறுமையாக ஆன்சர் பண்ணுறீங்க. அது இல்லாத பர்சனல் மெசேஜுக்கு வந்து இமீடியட்டாக டக்கு டக்குன்னு ரிப்ளை பண்ணுறீங்க. அது ஒரு பெரிய விஷயங்க. எவ்வளோ பிஸி ஷெட்யூலில் வந்து நீங்கள் அத்தனை பேர்த்துக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணுறது வந்து பெரிய விஷயம். கூடிய சீக்கிரம் நான் என் லைஃப்பில் சில விஷயங்கள் தேடி ஓடிட்டுருக்கேன். அதோட சக்ஸஸ் ஸ்டோரி எனக்கு எப்படி சக்ஸஸ் ஆச்சுன்னு கூடி சீக்கிரம் நான் உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ண போகிறேன் சிஸ்டர். உங்களோட ஒர்க் ஷாப்பில் வந்துட்டு நான் இன்னொன்று மெயினாக என்ன இது பண்ணேன், டைமிங்க. எல்லாருமே வந்து கொடுத்த டைமிங்க்கு சீக்கிரமே முடிச்சிருவாங்க. இல்லைன்னா அதே பர்ஃபெக்டாக அந்த 1 ஹவர்னா 1 ஹவரில் முடிப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 45 மினிட்ஸ் 1 ஹவர் நீங்கள் டைம் சொல்லியிருக்கீங்கன்னா ஒரு ஒரு இப்போ 5 நாளுமே நீங்கள் வந்து எங்களுக்கு 1 ஹவருக்கு மேலேயே கிளாஸ் போச்சு அந்த ஒர்க் ஷாப்லையெல்லாம். அதெல்லாம் பெரிய விஷயங்க. நீங்கள் பொறுமையாக அவ்வளோ தூரம் இது பண்ணி கொடுக்குறது.